கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாலை நேர மன்னாவிலே இணைந்திருக்கிறவங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் முதலாவது அதிகாரம் 17வது வசனம். 1 Peter chapter 1 verse 17. அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். நம்ம அந்த நாட்கள்ல நீ பயப்படாத பயப்படாதன்னு சொல்றதுனால மக்கள்கிட்ட என்ன ஆயிடுச்சு, ஆண்டவருக்கு பயப்படுறதையும் விட்டுட்டாங்க. இது புதிய உடன்படிக்கையில கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழுகிறவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வசனம். என்ன சொல்லுது? நீங்க பூமியில பரதேசிகளாய் வாழும் நாட்கள் முழுவதும் நீங்கள் பயத்தோடனே நடந்து கொள்ளணும். காரணம் என்ன? அவருக்கு நீங்க பிள்ளைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் அவருக்கும் உள்ள உறவின் அடிப்படை இப்ப என்னவாயிருச்சு? அவருடைய பிள்ளைகள். ஏன்னா கலாத்தியர் 4:6 சொன்னது போல நமக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்துட்டாரு. அது மாத்திரமல்ல, அந்த பிதா யாருன்னா எல்லாரையும் நியாயம் தீர்க்கிறவர். எப்படி? பட்சபாதம் இல்லாமல் நம்மையும் எல்லாரையும் அவரு நியாயம் தீர்க்க போறாரு. அதனால நம்ம இந்த பூமியில வாழும்போது நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும்? நம்ம பரதேசிகளா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டும். ஏனென்றால் அவரிடம் ஒரு பட்சபாதமும் கிடையாது. அப்ப காரணம் என்னன்னா, நீங்களும் நானும் அவருக்கு கீழ்ப்படுகிற அவருடைய பிள்ளைகளாய், பில்கிரிம்ஸ் என்று சொல்லக்கூடிய பரதேசிகளா நம்ம என்ன பண்ணணும்? இந்த பூமியில வாழணும்னு சொல்லி. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம பூமியில இருக்கும்போது நமக்கு ஆண்டவர் நம்மை சீர்திருத்துவார். He will discipline us என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். எபிரேயர் 12வது அதிகாரம் 5 வாசிக்கிறேன், கேளுங்கள். 5-7 வரை. அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? என்ன சொல்றாரு?
நீ வந்து இங்க பரதேசியா இருக்கும்போது என்ன வரணும்? பிள்ளையா நீ அவரை வந்து பிதாவா தொழுது கொள்ற. அப்ப நீ பிதாவா தொழுது கொண்டேன்னா என்ன, முதல் நம்மளுடைய பொறுப்பு என்ன கொடுத்தாரு? நம்ம கீழ்ப்படுகிற பிள்ளை. ரெண்டாவது நம்ம பரிசுத்தம் உள்ளவங்களா வாழணும். இப்ப என்ன சொல்றாரு? நீ பூமியில வாழும்போது ஒரு பரதேசியா வாழணும். எப்படி? தேவனுக்கு பயந்தவங்களா வாழணும். எப்படி ஒரு பிதா, ஒரு தகப்பன் வந்து தன் பிள்ளை எப்படி கண்டிப்பானோ அதுபோல பிதாவாகிய தேவன் நம்மை கண்டித்து நம்மை திருத்தி அவருடைய வழிகளை கொண்டு போவாரு. காரணம் என்னன்னா அவர் உன்னைய நேசிக்கிறாரு. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு நீங்க இப்ப ஆண்டவர் உங்களை டிசிப்ளின் பண்றது போல, உங்களை சிக்ஷை பண்றது போல நீங்க நினைக்கிறீங்களா? நான் இது செஞ்சா அது செஞ்சா இப்படி ஆகுது, அப்படி போனா இப்படி வருது, என்னை ஏன் ஆண்டவர் எனக்கு இதை செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஆண்டவர் உங்களை டிசிப்ளின் பண்ணாருன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா அவர் உங்களை நேசிக்கிறார்னு அர்த்தம். ஏன்னா யாரெல்லாம் நேசிக்கிறாரோ அவங்கள தான் அவர் சிக்ஷிப்பார். காரணம் என்னன்னா, நம்ம இந்த பூமியில வாழும்போது நம்மளுடைய எண்ணங்கள்ல நித்தியத்தை கொண்டவங்களா வாழ வேண்டும். ஏன்னா இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை, இது நம்மளுடைய பூமியே கிடையாது. நம்ம இருக்கிறது வந்து இங்க இருக்க போற நாட்கள் கொஞ்சம், நம்ம இங்க இருக்கிறோம். அப்ப நம்ம வாழுகிற நாட்கள் பூமிக்கு அடுத்தவைகளுக்காக, பூமிக்கான காரியங்களுக்காக வாழாம நம்ம பரத்துக்குரிய காரியங்களாய் பரத்துக்குரியவர்களாய் நம்ம வாழும்போது நம்ம எப்படிப்பட்டவங்களா வாழ்வோம்? தேவனுடைய நாம மகிமைக்காயும் தேவனுக்காய் வாழ்வோம். அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய நோக்கத்தை செய்யறவங்களா நம்ம வந்துருவோம். ஏன்னா நம்ம வந்து இப்ப எப்படின்னா, என்னுடைய பிள்ளை தவறு பண்ணும்போது நான் திருத்துவேன். இதே இது ரோட்ல போற இன்னொரு பிள்ளை தவறு பண்ணா நான் திருத்துறது இல்லை. காரணம் என்ன? நான் அதை நேசிக்கிறது இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்ம சிட்சிக்கிறாரு, நம்மளை திருத்துறாரு. காரணம் என்னவென்றால் நம்ம இருக்க போற இடம் அவர் கூட. அதனால இந்த வாழ்கிற நாட்கள்ல நம்ம ஒரு பரதேசியா வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம். காரணம் என்ன? நமக்கு வந்து நித்தியம்தான் நம்ம கண்களுக்கு முன்னாக இருக்க வேண்டும். நாம் செய்கிற செயல்கள், நாம் பண்ணுகிற எல்லா செலவுமே வந்து நித்தியத்தை குறித்ததாக இருக்க வேண்டும். அதற்கான கிருபை ஆண்டவர் தருவாராக. நம்ம ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, இந்த பூமியில வாழும் நாட்களில் ஆண்டவரே ஒரு பரதேசிகளாய் பரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களாய், ஆமாண்டவரே, பட்சபாதம் இல்லாமல் எல்லாரையும் நியாயம் தீர்க்கப் போகிற தேவனுக்கு முன்பாக நானும் நிற்கப் போகிறேன். அதனால் நான் கீழ்ப்படிந்து அவருடைய நாமத்திற்கென்று விசுவாசமாய் அவரை போல நான் வாழ வேண்டும் என்கிற ஒரு நிச்சயத்தோடு ஒரு ஓட்டத்தை ஓட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.